அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
வருகிற புதன்கிழமை 13/8/2025 தேய்பிறை பஞ்சமி திதி நாள். அன்றைய தினம் ஸ்ரீ சக்கர மகாமேரு வாராகி அன்னை திருக்கோவிலில் 108 மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாக வேள்வி வழிபாடு நடைபெற உள்ளதால் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுக. அதைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் நடைபெற உள்ளது. இக்கோவில் இருக்குமிடம் ஊத்துக்குளி கொடியம்பாளையம் நால் ரோட்டில் பாலமுருகன் ரைஸ் மில் பின்புறம் அம்மன் நகரில் அமைந்துள்ளது. சிறப்பு பூஜை தொடங்கும் நேரம் மாலை 5 மணி முதல் இரவு 8:30 வரை. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். அம்மன் அருள் பெறுக.